திருவாய்மொழியின் சாரம் என்கிற தலைப்பில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது இரண்டாம் பத்தில் நான்காம் திருவாய்மொழி. தலைவனை பிரிந்த தலைவியின் ஆற்றாமை கண்டதாய் தலைவனை நோக்கி கூறும் பாசுரம். இது தாய்ப்பாசுரம்னு சொல்லுவோம். இப்படி போகிறதுன்னு பார்ப்போம். நாடி நாடி நரசிங்கா என்று அகம் கரைந்து இசை பாடி பாடி ஆடி கண்ணீர் மல்கி எங்கும் வாடி வாடும் ஒளி வீசும் நெற்றியுடைய என் பெண் விரல் வாணன் ஆயிரந்தோள் துணிர்த்தீர் உம்மை காணும் ஆசையுள் நெய்கின்றாள் இம்மடவரல். உமது காட்சி அருள நீர் இரக்கமிலீரே. நெகிழ்ந்த மனத்தோடு தீ சூழ்ந்த அரக்கும் மெழுகும் ஒக்கும் இவள். நீர் இவள் பக்கல் இரக்கம் கொள்வதற்கு சீதையின் காரணமாக அரக்கன் இலங்கை செற்றீரான உமக்கு என் செய்கேன்? நின்று இவள் இலங்கை செற்றவனே என்னும் வலங்கொள் புள்ளுயத்தாய் என்னும் உள்ளம் மலங்க பெருமூச்சு விடும் கண்ணீர் மிக கலங்கி கைதொழும். இவள் இராப்பகல் வாய் விதற்றும் தன் குவளை உன் கண்ணநீர் கொள்ளும் வண்டு திவழும் தன்னந்துழாய் அருளாது இருக்கிறீர். பரிசுத்தமான தங்கள் கிருபையை பற்றி என் சொல்வது? கருணை மிக்கவனே என்னும் தான் மிக விரும்பும் பிரான் என்னும் தனது ஆத்மாவிற்கு அமுதே என்னும் உள்ளம் உக உருகி நின்றுள்ளாள். உள்ளுள் ஆவி உலர்ந்து உலர்ந்து என் வள்ளலே கண்ணனே என்னும் பின்னும் வெள்ள நீர் கிடந்தாய் என்னும் என்னிடத்திலும் கூட உண்மையை மறைப்பவளான இப்பெண் பிள்ளை தான் மாட்டி அகப் அகப்படும்படி அவன் செய்த வஞ்சனையே. வஞ்சிப்பவனே என்னும் கைதொழும் தன் நெஞ்சம் வெதும்பி நீண்ட மூச்சு இழுக்கும் விரல் கஞ்சனை வஞ்சனை செய்தீர் உம்மை தஞ்சம் என்று இவள் பட்ட துன்பங்களே. சூரியன் உதித்த பொழுது மறையும் பொழுது இவள் அறியாள். விரை மட்டு அலர் தந்துழாய் என்னும் சுடர் வட்டவாய் நுதி சக்கரத்தை உடையீர் உமது இட்டம் என்கொல் இவ்வேழைக்கே.
ஏழை பேதை இராப்பகல் தனது கண்ணநீர் கொண்டாள் கிளர் அசுரர் வாழ்வை அழிக்க இலங்கை செற்றீர். இவள் கள்ளமற்ற நோக்கு அதை வாடவிடாதீர். இதுதான் இரண்டாம் பத்தில் நான்காம் திருவாய்மொழியின் பொதுவான அர்த்தம். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.